ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று பத்தொன்பது. ஓம் குர்வாத்ம தேவதா புத்தயா பிரக்மானந்தமயாய நமக. நமது குரு, ஆத்மா, தெய்வம் மூன்றும் ஒன்றே என உணர்ந்து பேரின்ப நிலையை அடைந்து விட்டவருக்கு நமஸ்காரம். ஒருவன் தான் வழிபடும் குரு, தனது அந்தராத்மா, தனது தெய்வம் மூன்றும் ஒன்றே என்பதை உணர்ந்து கொண்டு விட்டால் பேரின்ப நிலை கிட்டிவிடும் என்பதை இந்த நாமா உணர்த்துகிறது. ஒரு சிறந்த குரு கிடைத்து விட்டால் அவர் சீடனுக்கு இந்த உணர்வு கிட்ட செய்து விடுகிறார். அத்தகைய குரு சீடனையும் தமக்கு இணையாக மாற்றி விடுகிறார். குருவிடம் உள்ள ஞானம், அவரிடம் உள்ள சித்திகள் எல்லாம் சீடனிடமும் தஞ்சடை தஞ்சமடைந்து விடுகின்றன. அதுவே பேரின்ப நிலை. பிறப்பு இறப்பு சுழலில் இருந்து விடுபட்டு இன்ப துன்பங்கள் எவற்றாலும் பாதிக்கப்படாது காணும் பொருள்கள் யாவற்றிலுமே இறைவனையே காணும் ஒரு நிலை. அத்தகைய நிலையை எட்டிவிட்ட பாபா மனித சமூகம் நலம் பெற வேண்டும் என்ற அபார கருணையினால் சீரடியில் வாழ்ந்து மக்களுக்கு நலன்களை வழங்குகிறார். ஸ்லோகம் முன்னூற்று இருபது. ஓம் குரோ சமாதி பார்ஸ்வஸ்த நிம்பச்சாய நிவாச கிருதே நமக. குருவின் சமாதிக்கு அருகில் இருந்த வேப்பமர நிழலையே இருப்பிடமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். பாபா முதன் முறையாக சீரடிக்கு வந்தபோது ஒரு வேப்ப மரத்து அடியிலேயே தங்கியிருந்தார். அங்கிருந்து அருகில் இருந்த வனப்பிரதேசத்திற்குள் அலைந்து திரிவார். அந்த வேப்ப மரத்தின் அருகில் தமது குருவின் சமாதி இருப்பதாக கூறினார். பாபா தமது குருவை பற்றி ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு விதமான வரலாறு சம்பவம் கூறுவார். அவற்றுள் இப்போது பாபாவாக தோன்றியுள்ள பிறவியில் நிகழ்ந்தது எது என்று ஆதாரபூர்வமாக கூறுவது சாத்தியமல்ல. முற்பிறவிகள் பலவற்றில் நிகழ்ந்தவைகளை எல்லாம் பாபா கூறுவது வழக்கம். கபீர்தாசர் உடலை விட்டபோது இந்து முஸ்லிம் பக்தர்களுக்குள் விவாதம் ஏற்பட்டு பின்னர் போத்தப்பட்டிருந்த உடல் மலர்களும் இலைகளுமாக மாறி இருந்ததாகவும் அவற்றில் ஒரு மலரை ஒரு அன்பர் சீரடிக்கு கொண்டு வந்து கபீரின் சமாதியாக கருதி அடக்கம் செய்ததாகவும் அந்த இடம்தான் வேப்பமரத்திற்கு அருகில் உள்ளது எனவும் தாஸ்கனு மகராஜ் பக்த சாராமிருதம் எனும் தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார்.
ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.